Hi students, welcome back to our channel Manavan Aasiriyar. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கான ஆனுவல் பிளான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக டிஎன்பிஎஸ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஒரு நாற்பத்தி ரெண்டு தேர்வுகள் குறித்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் இந்த டென்டேட்டிவ் ஷெடியூல் பிரகாரம் குரூப் ஒன் ஜனவரி மாதமும், குரூப் டூ டூ ஏ மே மாதமும், குரூப் த்ரீ ஜூலை மாதமும், குரூப் ஃபோர் செப்டம்பர் மாதம்னு சொல்லி ஒரு டென்டேட்டிவ் ஷெட்யூல் வந்து இப்போ வெளியே இருக்குது. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி வெளியான ஒரு அப்டேட் என்னன்னா group one, group two, group two A, group four தேர்வுகள் டிஎன்பிஎஸ்சி அதிரடியான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அரசு துறையில் காலியாக உள்ள பல்வேறு பணியிடங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டு நாற்பத்தி ரெண்டு தேர்வுகள் நடத்தப்படும் என்று டிஎன்பிஎஸ்சி அதிரடி அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. குரூப் ஒன் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜனவரிலையும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரூப் டூ ஏ இது வந்து பார்த்தீங்கன்னா மே மாதமும், குரூப் த்ரீ இது பார்த்தீங்கன்னா ஜூலையிலும், குரூப் ஃபோர் செப்டம்பர்லையும் வந்து அறிவிப்பு வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்லி தமிழக டிஎன்பிஎஸ்சி துறை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆனுவல் பிளானுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பிடிஎஃப் லிங்க் தான், அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மறக்காத இந்த வீடியோ உங்கள் எல்லா ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.